ஆந்திராவிற்க்கு கடத்த முயன்ற ரேசன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த சம்பவத்தில் இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சென்னை புழல் அடுத்த செங்குன்றம் சுங்கச்சாவடி அருகில் வந்த லாரியை மடக்கி பிடித்த குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் லாரியில் ஆந்திரா மாநிலம் சூலூர்பேட்டை பகுதிக்கு கடத்த முயன்ற சுமார் 8 டன் எடை கொண்ட ரேசன் அரிசியை பறிமுதல் செய்தனர். லாரியின் ஓட்டுநரை விசாரணை மேற்கொண்டதில் மூலக்கடை பகுதியைச் சேர்ந்த வசந்த் மற்றும் மாரியப்பன் ஆகியோர் ஆந்திரா மாநிலம் சூலூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நல்லானி என்பவருக்கு கடத்தியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் பாலவாயல் பகுதியில் வாகன சோதனையில் 3 டன் எடை கொண்ட ரேசன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை செய்ததில் மூலக்கடையைச் சேர்ந்த அதே நபர்கள் வேறு வாகனத்தில் கடத்தியது தெரியவந்தது. பின்னர் 11 டன் ரேசன் அரிசியை பறிமுதல் செய்த குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் 2 வாகனங்களை பறிமுதல் செய்து தலைமறைவு குற்றவாளிகளான வசந்த் மற்றும் மாரியப்பனை ஆந்திரா மாநிலம் சூலூரைச் சேர்ந்த நல்லானி ஆகியோரை தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர்.